இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்யுங்கள். இதுபோல தினமும் ராசிபலன் வீடியோக்கள் வேண்டுமெனில் lotus videos யூடியூப் ஐ சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இன்று ஜனவரி முப்பது இரண்டாயிரத்து இருபத்தாறு, விசுவாவசு ஆண்டு தை மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடங்கள் முதல் பத்து மணி முப்பது நிமிடங்கள் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடங்கள் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடங்கள் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடங்கள் முதல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடங்கள் வரை. சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தாறு நிமிடங்கள். இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை நான்கு மணி இருபத்தெட்டு நிமிடங்கள் வரை மிருகசீரிடம் நட்சத்திரம். பின்பு திருவாதிரை நட்சத்திரம். கரணம் இன்று காலை பத்து மணி மூன்று நிமிடங்கள் வரை பாலவம் கரணம். பின்பு இரவு ஒன்பது மணி இரண்டு நிமிடங்கள் வரை கௌலவம் கரணம். அதன்பின் தைதூலம் கரணம். பார்வை இன்று முழுவதும் இரண்டு கண் பார்வை. சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை நான்கு மணி இருபத்தெட்டு நிமிடங்கள் வரை விசாகம் நட்சத்திரம். பின்பு அனுஷம் நட்சத்திரம். இன்றைய ஆன்மீக ஸ்தலங்களின் விழாக்கள். பழனி ஸ்ரீஆண்டவர் வெள்ளி யானை வாகனத்தில் புறப்பாடு. மதுரை மீனாட்சி சுந்தரேசுவரர் காலை தங்கப் பல்லக்கு, சுவாமி அம்பாள் விரு விருஷப சேவை. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி அன்பர்களே, நம்பிக்கைக்கு உரியவர்களின் ஆதரவு கிடைக்கும். நவீன மின்னணு சாதனங்கள் வாங்குவீர்கள். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். வாக்குறுதிகள் அளிப்பதில் கவனம் வேண்டும். வெளியூர் பயணங்கள் மூலம் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். உத்தியோகத்தில் திறமைகள் வெளிப்படும். பக்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். அஸ்வினி ஆதரவு கிடைக்கும். பரணி கவனம் வேண்டும். கிருத்திகை திறமைகள் வெளிப்படும். ரிஷப ராசி அன்பர்களே, வெளிவட்டாரத்தில் மதிப்புகள் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் சாதகமாக அமையும். திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். எதையும் சமாளிக்கும் மனோபலம் உண்டாகும்.
திட்டமிட்ட செயல்களில் எண்ணிய முடிவுகள் உண்டாகும். வியாபாரத்தில் அதிரடியான சில செயல்பாடுகள் மூலம் ஆதாயம் மேம்படும். அமைதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். கிருத்திகை மதிப்புகள் அதிகரிக்கும். ரோகிணி வாய்ப்புகள் கிடைக்கும். மிருகசீரிஷம் ஆதாயம் மேம்படும். மிதுன ராசி நேயர்களே, எண்ணிய எண்ணங்களை செயல்படுத்தி முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் காணப்படும். சஞ்சலமான சிந்தனைகளால் செயல்களில் தாமதம் ஏற்படும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். வர்த்தகம் சார்ந்த பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். சிரமம் மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிருகசீரிஷம் ஆதரவான நாள். திருவாதிரை தாமதம் ஏற்படும். புனர்பூசம் முன்னேற்றமான நாள். கடக ராசி அன்பர்களே, மற்றவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கிய விஷயங்களில் விழிப்புணர்வு வேண்டும். பணிகளில் இருந்து வந்த பொறுப்புகள் குறைந்து காணப்படும். எதிலும் கட்டுப்பாடுடன் செயல்படுவது சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். எண்ணிய சில பணிகள் நிறைவேறும். திறமை வெளிப்படும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். புனர்பூசம் புரிதல் ஏற்படும். பூசம் விழிப்புணர்வு வேண்டும். ஆயில்யம் காரிய சித்தி உண்டாகும். சிம்ம ராசி நேயர்களே, வெளியூர் பயண வாய்ப்புகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். தனவரவுகள் மூலம் சேமிப்புகள் மேம்படும். ஆன்மீகம் தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். வித்தியாசமான சிந்தனைகள் மூலம் தடைகளை வெற்றி கொள்வீர்கள். சேமிப்பை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை அறிந்து கொள்வீர்கள். உத்தியோகப் பணிகளில் துரிதம் உண்டாகும். களிப்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மகம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பூரம் வெற்றி உண்டாகும். உத்திரம் துரிதம் உண்டாகும். கன்னி ராசி அன்பர்களே, உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். நெருக்கடியான சூழ்நிலைகளை சமாளிப்பீர்கள். ஆரோக்கிய இன்னல்கள் குறையும்.
இறை பணிகளில் ஈடுபாடுகள் உண்டாகும். அரசு சார்ந்த நிலைப்பாடுகளை புரிந்து கொள்வீர்கள். சமூக பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். வியாபார பணிகளில் முதலீடுகள் அதிகரிக்கும். வெற்றி கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறம். உத்திரம் புரிதல் உண்டாகும். அஸ்தம் இன்னல்கள் குறையும். சித்திரை முதலீடுகள் அதிகரிக்கும். துலாம் ராசி அன்பர்களே, தந்தை வழியில் ஒத்துழைப்பான சூழல் அமையும். அனைவரிடத்திலும் அனுசரித்து செல்வதன் மூலம் மன அமைதி ஏற்படும். எதிர்பாராத தன வரவுகள் உண்டாகும். விவசாயப் பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். வழக்கு செயல்களில் பொறுமை வேண்டும். உத்தியோகப் பணிகளில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் ஏற்படும். கடன் உதவிகள் கிடைக்கும். சோர்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சித்திரை அனுசரித்து செல்லவும். சுவாதி அனுபவம் கிடைக்கும். விசாகம் உதவிகள் கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, எதிலும் பொறுமையுடன் செயல்படுவது மேன்மையை ஏற்படுத்தும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். உயர் அதிகாரிகளால் அலைச்சல்கள் ஏற்படும். அரசு சார்ந்த பணிகளில் சிந்தித்து செயல்படவும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். இனம் புரியாத ஒரு விதமான குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விசாகம் மேன்மையான நாள். அனுஷம் அலைச்சல்கள் ஏற்படும். கேட்டை தாமதம் உண்டாகும். தனுசு ராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமும் புரிதலும் மேம்படும். வர்த்தக தொடர்பான பணிகளில் லாபங்கள் ஏற்படும். நெருக்கமானவர்கள் இடத்திலிருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். சகோதர வழிகளில் ஆதரவான சூழ்நிலை காணப்படும். செயல்பாடுகள் மூலம் அனைவரிடத்திலும் பாராட்டுகளைப் பெறுவீர்கள். உயர் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். ஊக்கம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். மூலம் புரிதல் மேம்படும். பூராடம் வேறுபாடுகள் குறையும். உத்திராடம் ஆதரவான நாள். மகர ராசி அன்பர்களே, உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். சிக்கலான விஷயங்களுக்கு கலந்து ஆலோசித்து முடிவு செய்வது நல்லது. பணிகளில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். இணையம் சார்ந்த பணிகளில் மேன்மை உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும்.
சக ஊழியர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். அலைச்சல் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். உத்திராடம் புரிதல்கள் அதிகரிக்கும். திருவோணம் நுணுக்கங்களை அறிவீர்கள். அவிட்டம் ஆதரவுகள் கிடைக்கும். கும்ப ராசி நேயர்களே, வியாபார பணிகளில் பொறுமை வேண்டும். குழந்தைகளின் எண்ணங்களை அறிந்து செயல்படுவீர்கள். வித்தியாசமான கற்பனை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். நெருக்கமானவர்கள் பற்றிய எண்ணம் மேம்படும். பழக்க வழக்கத்தில் சில மாற்றமான சூழல் ஏற்படும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். உத்தியோக ரீதியான பொறுப்புகள் அதிகரிக்கும். அமைதி வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். அவிட்டம் பொறுமை வேண்டும். சதயம் சிந்தனைகள் மேம்படும். பூரட்டாதி பொறுப்புகள் அதிகரிக்கும். மீன ராசி அன்பர்களே, உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். பயணங்களின் மூலம் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். செயல்பாடுகளில் அறிவுத்திறன் அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு மதிப்புகள் மேம்படும். வழக்கு தொடர்பான விஷயங்களில் சாதகமான முடிவுகள் ஏற்படும். பெரியோர்களின் ஆலோசனைகள் மனதிற்கு தெளிவை ஏற்படுத்தும். எதிர்ப்பு விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். பூரட்டாதி மகிழ்ச்சியான நாள். உத்திரட்டாதி மதிப்புகள் மேம்படும். ரேவதி தெளிவு பிறக்கும். இன்றைய பொன்மொழி: எவ்வளவு பெரிய பிரச்சனைக்கும் கையளவு மனதிடம்தான் தீர்வு. பிறந்த நாள். ஒன்று சுதந்திர இந்தியாவின் பசுமை புரட்சிக்கு வித்திட்ட தலைவர் சி. சுப்பிரமணியம் பிறந்த தினம். நினைவு நாள். ஒன்று விடுதலைப் போராட்ட வீரர் ஜே சி குமரப்பா நினைவு தினம். இரண்டு காந்திஜி நினைவு தினம், தியாகிகள் தினம். மூன்று ராமலிங்க அடிகள் நினைவு தினம். இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்யுங்கள். இதுபோல தினமும் ராசிபலன் வீடியோக்கள் வேண்டுமெனில் lotus videos ஐ சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. வணக்கம்.